தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிய தவெகவினர் மீது போலீஸ் தாக்குதல் நடந்திருப்பது குறித்து விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நேற்று இரவு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீ விபத்தில் பல குடிசைகள் தீக்கிரையாகி இருக்கின்றன. இந்த குடிசைகள் வசித்து வந்த மக்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல முயற்சித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதாகவும், குறிப்பாக செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவரை வயிற்றில் எட்டி மிதித்ததாகவும் காவல்துறை மீது ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கக்கூடிய அவர், சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் பல குடிசைகள் தீக்கிரையாகி இருப்பதாகவும், தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று செயல்பட்டதால் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டு பல குடிசைகள் தப்பியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். தீ விபத்தில் குடிசைகளை இழந்த மற்றும் முன்னெச்சரிக்கையாக அப்புறப்படுத்தப்பட்ட மக்கள் தற்காலிகமாக அருகில் இருக்கக்கூடிய பள்ளியில் தங்க வைக்கப்பட்டதாகவும், இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் சென்று அங்கிருந்தவர்களுக்கு மனிதநேய அடிப்படையில் உடை, போர்வை, பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கியிருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களும் தாமாக முன்வந்து பெற்றுக்கொண்டதாகவும் விஜய் தெரிவித்திருக்கிறார். இதனை பார்த்த காவல்துறையினர் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தியதோடு அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்தி மிரட்டியிருப்பதாகவும் விஜய் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். காவல்துறையினர் வரம்பு மீறி பேசி அத்துமீறி செயல்படுவதை பார்த்த கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதி மக்களுக்கு உதவி செய்வதை தடுப்பது ஏன் என காவல்துறையினர் நோக்கி கேள்வி எழுப்பியதாகவும், அப்போது காவல்துறையினர் கொஞ்சம் ஈவு இரக்கமின்றி கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதியினுடைய வயிற்றில் எட்டி உதைத்து கீழே தள்ளியிருப்பதாகவும் விஜய் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் இதனை தடுக்க சென்ற கட்சியினுடைய மகளிரணியைச் சேர்ந்த தமிழ் செல்வியினுடைய ஆடையை பிடித்து காவல்துறையினர் இழுத்து தள்ளி விட்டிருப்பதாகவும், காயமடைந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் விஜய் தெரிவித்திருக்கிறார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு குடிசைகளை இழந்து தங்களுடைய அத்தியாவசிய உடைமைகளை இழந்து நிர்கதியாய் நிற்கக்கூடிய மக்களுக்கு உதவுவது என்பது காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய மாபெரும் குற்றச் செயலா போன்ற கேள்வியை திமுக அரசை பார்த்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதோ அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவுவதோ கூடாது என்று காவல்துறை சொல்கிறது என்றால் அவர்களுடைய உண்மையான நோக்கம் என்ன என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியதை தடுத்து நிறுத்தியதற்காக காவல்துறையினரை பார்த்து நியாயமான முறையில் கேள்வி கேட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய பெண் நிர்வாகிகளை பூட்ஸ் காலால் வயிற்றில் எட்டி உதைப்பதையும், ஆடையை பிடித்து அந்த ஆடை கிழியும் அளவிற்கு அவர்களை இழுத்து தள்ளி விடுவதும் காவல்துறையினுடைய செயலை மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கிறாரா என அடுக்கடுக்கான கேள்விகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தற்போது எழுப்பியிருக்கிறார். தற்போது தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சி அல்ல எனவும் அதிகார திமிர்பிடித்த உண்மையான பாசிச ஆட்சியே என்பதற்கு இதைவிட சாட்சி தேவையா என்ன என்ற கேள்வியும் விஜய் எழுப்பியிருக்கிறார். மகளிருக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி அவர்களின் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த பின் அவர்களுக்கு உங்கள் கட்சிக்காரிடமிருந்தே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதை பல முறை சுட்டிக்காட்டி இருப்பதாகவும், ஆனாலும் காவல்துறை வாயிலாகவும் அராஜ அராஜகத்தை கட்டவிழ்த்து விடக்கூடிய இந்த போக்கை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கக்கூடிய விஜய், இதே அராஜக நிலை தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் முன்னெடுக்க தயங்க மாட்டோம் என்ற ஒரு எச்சரிக்கையும் விஜய் இந்த அறிக்கையின் வாயிலாக விடுத்திருக்கிறார்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.